அடுத்ததாக ஒரு கேள்வி அடியேன். அதாவது விளாஞ்சோலை பிள்ளை சுவாமி, அஞ்சு பொருள் அளித்தவன்பால் அன்பிலார் நஞ்சில் மிக கொடியர் நாம் சொன்னோம் நஞ்சுதான் ஊனை முடிக்கும் அது உயிர் முடிக்குமென்னு ஈனமிலார் சொன்னார் இவை என்று ஆச்சாரியனிடத்தில் இருக்கக்கூடிய ப பிரீத்தியானது எப்படி இருக்க வேணும் என்பதை ரொம்பவும் ஆழமாக தெரிவிப்பதாக அந்த பாசுரங்களிலே நாம் சேவிக்கும் போதே தெரிகிறது. அந் அந்த பாசுரத்தின் பற்றி அந்த பாசுரத்தை பற்றியும் அந்த பாசுரத்திலே சுவாமி என்ன ஆழமாக காட்டுகிறார் என்பதையும் தேவரீர் விரிவாக தெரிவிக்க வேண்டுமாக பிரார்த்திக்கிறேன் சுவாமி. அடியேன்.
அதாவது இந்த பாசுரத்தை அருளி செய்தவர் விளாஞ்சோலை பிள்ளை. முதல்ல அவருடைய தன்மை என்னன்னு சுருக்கமாக பார்த்துடலாம் ஒரு கொஞ்சமாக. விளாஞ்சோலை பிள்ளை பிள்ளைலோகாச்சாரியருடைய சத் சிஷ்யர், மிக மிக நெருக்கமான பிரியமான சிஷ்யர். எப்படி தெரியறதுன்னா, இப்போ திருவாய்மொழி பிள்ளைக்கு பலரை கொண்டு பல அர்த்தங்களை உபதேசிக்க உபதேசம் பண்ண வேணும் என்று பிள்ளைலோகாச்சாரியர் திருவுள்ளத்திலே கொண்டார். அதிலே விளாஞ்சோலை பிள்ளையை கொண்டு தான் ஸ்ரீவசன பூஷணத்துடைய அர்த்தத்தை தெரியப்படுத்த வேணும் அப்படின்னு பிள்ளைலோகாச்சாரியோட திருவுள்ளம். அது ஸ்ரீவசன பூஷணம்ங்கிறது உயர்ந்த சாஸ்திரம், நம்முடைய சம்பிரதாயத்தினுடைய இருக்கிறதுலே ஆள் பொருளை காட்டக்கூடிய உயர்ந்த விஷயம். அந்த அர்த்தத்தை கொடுப்பதற்கு ஒருத்தரை தேர்ந்தெடுத்து நியமிக்கிறார்னா அப்போ எவ்வளவு நெருக்கமானவராக விளாஞ்சோலை பிள்ளை இருக்கணுங்கிறது நாம் பார்க்கணும். அவருடைய சரித்திரத்திலையும் நாம் பார்க்கலாம். அவர் எப்படி இருப்பாராம், திருவனந்தபுரத்தில் தான் அவர் வாழ்ந்திருந்தார். அதாவது பிள்ளைலோகாச்சாரியர் திருநாட்டுக்கு எழுந்துள்ள பிறகு இவர் திருவனந்தபுரத்துக்கு வந்துடுறார். அந்த பிராந்தியத்தை சேர்ந்தவர், ஆனால் அங்கே வந்துடுறார். அந்த ஊருக்கு வெளியிலே இருக்கக்கூடிய ஒரு தோட்டம், அந்த தோட்டத்தில் தான் அவர் எழுந்தருளியிருப்பார். அங்கே தியானத்தில் இருப்பாராம். அவர் தியானத்தில் இருக்கும் பொழுது யாரை தியானிப்பார்னா ஆச்சாரியனை தியானிப்பார். அவர் பிள்ளைலோகாச்சாரியருடைய திருமேனியை தியானிப்பார். பிள்ளை பிள்ளைலோகாச்சாரியர் அவருடைய திருமேனி மற்றும் அவருடைய உபதேசங்கள் எல்லாத்தையும் சேர்ந்து அனுபவிப்பார். முக்கியமாக திருமேனியில நோக்கோட அவர் இந்த தியானத்தை பண்ணிகிட்டே இருப்பார். எத்தனை நாள் பண்ணுவார்னா ஒரு வாரம், அஞ்சு நாள், ஆறு நாள் அப்படியெல்லாம் அவர் கண்ணை மூடிண்டு அந்த தியானத்தில் அமர்ந்தார்னா, ஆச்சாரியனையும் ஆச்சாரியனுடைய உபதேசங்களையும் நினைக்க தொடங்கினார்னா அஞ்சாறு நாள் அப்படியே இருந்துடுவாராம். அப்படி அந்த ஆச்சாரிய பிரேமமே வடிவெடுத்தவராக விளாஞ்சோலை பிள்ளை இருந்தார். அதனால தான் அந்த பாசுரத்திலே அவர் நாம் சொன்னோங்கிறார். அந்த நாம் சொன்னோங்கிறதுக்கே நிறைய தாத்பரிய அர்த்தம் உண்டு. நாம் சொன்னோம்னா இதை அனுபவித்த நாம் சொல்லுகிறோம். அஞ்சு பொருள் அஞ்சு பொருளும் அளித்தவன் பால் அன்பிலார்னு அங்கே சொல்கிறாரே. அப்போ அஞ்சு பொருளும் அளித்தவன் பாலத்திலே அழுத் அளித்தவன் பால் மிகவும் அன்புடைய நாம் இதை சொல்லுகிறோம். பிள்ளைலோகாச்சாரிய இடத்துல அத்தியந்த பிரீத்தி கொண்ட நாம் இதை சொன்னோம்னு அந்த இடத்துல முதல்ல அந்த இடத்துல காட்டுறார். அதில் என்ன தாத்பரியம் காட்டுறாருன்னா, இந்த அஞ்சு பொருள்னா என்னது? அர்த்த பஞ்சகம். நமக்கு ஆச்சாரியன்னா யாருங்கிற தெளிவு ஏற்படணும். ஆச்சாரியன் என்பவர் நமக்கு அர்த்த பஞ்சகத்தை நன்றாக உபதேசிப்பவர். தினவடங்க சொல்லக்கூடியவர்னு நிறைய இடத்துல சொல்லுவாள். தினவடங்கன்னா நமக்கு எவ்வளோ தேவை இருக்கோ அத்தனை தேவையும் தீரும்படிக்கு, அதாவது இந்த உயர்ந்ததான சாஸ்திரார்த்தம் அர்த்த பஞ்சகம்ங்கிறது. ஏன்னா அறிய வேண்டும் அர்த்தம் எல்லாம் இதுக்குள்ளே உண்டு. அதாவது அஞ்சு அர்த்தம்னு முமுட்சுப்படியில் ஆரம்பத்திலேயே பிள்ளைலோகாச்சாரியர் எடுத்து காட்டியிருக்கார். இந்த திருமந்திரத்தில் இருக்கக்கூடியது எது? அர்த்த பஞ்சகம். இந்த அர்த்த பஞ்சகத்தை தான் மேலே இருக்கக்கூடிய ரகசியங்கள், அது துவய மகாமந்திரமாக இருக்கட்டும், சர்ம ஸ்லோகமாக இருக்கட்டும், இதெல்லாம் அந்த அர்த்த பஞ்சகத்தினுடைய விவரணமாக தான் இருக்குது எல்லாமே. இந்த திருமந்திரத்தினுடைய விவரணம், திருமந்திரத்தினுடைய விவரணம் தான் என்னது? அர்த்த பஞ்சகத்துடைய விவரணம். ஏன்னா திருமந்திரத்தில் இருக்கிறது அர்த்த பஞ்சகம் தான். இந்த அர்த்த பஞ்சகம் தான் நமக்கு கண்டிப்பாக அறிந்து கொள்ள வேண்டிய அர்த்தம் என்று அது வேதமும் காட்டுகிறது, வேதாந்தங்களை அறிந்த ரிஷிகளும் காட்டுகிறார்கள். இந்த பிராபியஸ்ய பிரம்மணோரூபம்னு அந்த ஸ்லோகத்திலே ரொம்ப அழகாக இது காட்டப்பட்டிருக்கு. அது ஸ்மிருதி வாக்கியம். அது அப்படிப்பட்ட அந்த அர்த்த பஞ்சகத்தை யார் நமக்கு நன்றாக உபதேசிக்கிறாரோ அவர் தான் நமக்கு ஆச்சாரியன். நன்றாக உபதேசிக்கிறதுனா என்னென்னா, அதை அழகழகாக ஆராய்ந்து பூர்வாச்சாரியர்களுடைய வியாக்கியானங்களை கொண்டு யார் நன்றாக நமக்கு விளக்குகிறார்களோ. ஏன் நமக்கு இந்த அர்த்தபஞ்சக ஞானம் ஏற்படணும்னா, இந்த அர்த்தபஞ்சக ஞானம் ஏற்பட்டால் தான் நாம் இந்த உலகத்தில் வாழ்கிற வரைக்கும் முதல்ல எப்படி வாழணுங்கிறதே நமக்கு தெரியும். ஏன்னா எது முக்கியம் நமக்கு? பிராபியம் எது? பகவான். நாம் யார்? ஜீவாத்மா. அந்த பகவானை அடைஞ்சு என்ன பண்ண போகிறோம்? அவனுக்கு தொண்டு பண்ண போகிறோம். அதுக்கு எது வழி? அந்த பகவானே தான் வழி. எது விரோதி? நாம் இப்போ பண்ணுறதெல்லாம் விரோதி. இப்போ இந்த விஷயம் நமக்கு தெளிவாக தெரிஞ்சால் தான் அந்த விரோதியான காரியங்களை விலக்கி அந்த பகவானுக்கு தொண்டு பண்ண வேண்டும்ங்கிற அந்த எண்ணம் ஏற்பட்டு அந்த பகவானே அதற்கு உபாயமாக பற்றி நாம் அந்த காரியங்களை பண்ணுவோம். அப்போ இந்த உலகத்திலே நாம் ஒரு ஸ்ரீ வைஷ்ணவனாக வாழணும்னாலே இந்த ஆச்சாரியன் பண்ணக்கூடிய உபதேசம்தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது.
ஏன் நாம் இப்போ ஒழுங்காக ஏன் வாழணும்? ஒரு பேச்சு கூட இப்போ பேசினோமே, பஞ்சசம்ஸ்காரம் ஆயிடுத்துன்னா நமக்கு மோட்சம் அப்படின்னுலாம் பலவிதமான தவறான புரிதல்கள் நன்றாக பரவி கிடக்கு. அது நம்ம சம்பிரதாயத்திலே அதை போல் அதை அப்படி தவறாக புரிந்து கொண்டு தவறாக சொல்லுபவர்களும் கூட பல பேர் இருக்கிறார்கள். அப்போது வெறும்னு பஞ்சசம்ஸ்காரம் மட்டும் ஆயிடுத்துன்னா மோட்சங்கிறது சித்திக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எப்போ அது சித்திக்கும்னா அந்த பஞ்சசம்ஸ்காரங்கிறத ஒழுங்காக புரிஞ்சுட்டான்னா அப்போ சித்திக்கும். பஞ்சசம்ஸ்காரம்னா என்னது? தாபம், புன்றம், நாமம், மந்திரம், யாகம்னு அஞ்சு விஷயங்கள் இருக்கு இல்லையா? அந்த அஞ்சு விஷயங்கள் இருக்கு இல்லையா? அதில் தாபம் எல்லாருக்கும் சம்ஸ்காரம் ஆகும். அதுக்கு மேலே புன்றம் திருமணட்டுக்கிறது நம்ம எல்லாம் பண்ணுறோம். நாமம்னா நமக்கு ஒரு தாசிய நாமம் ஏற்படுறது. இப்போ மந்திரம்னு இருக்கே, அந்த மந்திரத்தில் வெறும் மந்திரம் மட்டும் நமக்கு பஞ்சசம்ஸ்காரம் போது உபதேசம் பண்ணப்படுறது முக்கியமாக பல இடங்களில். திருமந்திரம், துவயம், சர்ம ஸ்லோகம், இது மூணுத்தையும் நமக்கு ஆச்சாரியனானவர் நமக்கு அந்த உபதேசத்தை பண்ணிடுறார். ஆனால் அது எப்பொழுது பூர்த்தியாகும்? அது எப்பொழுது பூர்த்தியாகும்னா அந்த உபதேசத்தோடே கேட்டால் தான் அது பூர்த்தியாகும். அப்போ அந்த உபதேசத்தோடே ஆயிடுத்துன்னா அப்போ பஞ்சசம்ஸ்காரம் பூர்த்தி ஆகிடும். அந்த உபதேசம் ஒழுங்காக ஏற்பட்டுடுது, ஒழுங்காக ஒரு ஆச்சாரியன் ஸ்ரத்தையுள்ள ஒரு சிஷ்யனுக்கு அதை உபதேசம் பண்ணினார்னா அதுக்கப்புறம் யாகம், இந்த யாக சம்ஸ்காரங்கிறது நமக்கு திருவாரதன கிரமம். இதை இவன் பண்ணிட்டு வாழ்க்கையை நடத்துவான், வேறு எந்த காரியமும் பண்ண மாட்டான். எல்லாமே பகவத் ஆராதனமாகவும் பாகவத ஆராதனமாகவும் தான் இவனுடைய வாழ்க்கை இருக்கும். இந்த பஞ்சசம்ஸ்காரம் ஆச்சுன்னா கண்டிப்பாக மோட்சம். இதுதான் பூர்வாச்சாரியர்கள் ஒரு ஒரு இடங்களில் என்ன பெரியவர்கள் பஞ்சசம்ஸ்காரம் ஆனால் மோட்சம்னு அந்த காலத்தில் எதுக்காக சொன்னார்கள்னா, இந்த பஞ்சசம்ஸ்காரம் ஆச்சுன்னா கண்டிப்பாக மோட்சம். ஏன்னா தாபம் ஏற்படுறது, சங்க சக்கர லாஞ்சனம் ஏற்படுறது, அதுக்கப்புறம் புன்றம் நமக்கு திருமண் காப்பு சாத்திக்கிறது, தாசிய நாமம் ஏற்படுறது, அடியன் ராமானுதாசன் நம்ம சொல்லிடுறோம். மந்திரோபதேசத்தில் மந்திரமும் சொல்லப்படுறது, அதனுடைய அர்த்தமும் நன்றாக விளக்கப்படுகிறது. நன்றாகன்னா பூர்வாச்சாரியர்கள் எப்படியெல்லாம் விளக்கியிருக்கார்களோ அந்த கிரமத்திலே நன்றாக விளக்கப்பட்டால் அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுவான் இவன்? பகவதாராதனமும் பாகவதாராதனமும் மட்டும்தான் பண்ணுவான், வேறு எதுவுமே பண்ண மாட்டான். அப்படி இருந்துருந்தா கண்டிப்பாக மோட்சம்தான், சந்தேகமே இல்லை. இப்படி இல்லாமல் வெறுமனே மந்திரோபதேசம் மட்டும் ஆறுது, அதுக்கப்புறம் இவன் திருவாராதனம்னு அதை சில சில பேர் சொல்லிக் கொடுக்குறா, சில பேர் சொல்லியும் கொடுக்கறது இல்லை. இப்போ இந்த மாதிரி ஒரு சம்ஸ்காரம் ஆகிவிட்டு இவன் அன்னைக்கு முடிச்சுட்டு வேற எங்கேயோ போயிடுறான், பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிட்டு வேற எங்கேயோ போயிடுறான். அவனுடைய காரியத்தை அவன் பார்த்துட்டு இருக்கான், வேலைக்கு போகிறான் வேலைக்கு போகிறான், ஏதோ தொழில் பண்ணுறான், வியாபாரம் பண்ணுறான், வியாபாரம் பண்ணிட்டு இருக்கான். அதுக்கு மேலே தன்னுடைய குடும்பம், குழந்தை எல்லாம் பண்ணுறது, அதுக்கு மேலே சாப்பிட்றது, போக்குவரத்து எல்லாம் அவன் இஷ்டப்படி முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தானோ அதே பண்ணிட்டு இருந்தான்னா அப்போ எப்படி அவனுக்கு மோட்சம்? அது நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா எம்பெருமானார் தரிசனத்தையும் ஒத்துக்கலை, எம்பெருமானாருடைய திருவுள்ளத்தையும் அவன் பின்பற்றி நடக்கவில்லை.
இந்த இந்த பஞ்சசம்ஸ்காரத்தில் நமக்கு முக்கியமாக என்ன இருக்குது? எம்பெருமானார் சம்பந்தம் ஏற்படுது. இந்த ஒரு பஞ்சசம்ஸ்காரம் பண்ணி வைக்கக்கூடிய ஆச்சாரியன் நமக்கு என்ன பண்ணுறாரு? முக்கியமாக ராமானுஜ சம்பந்தத்தை ஏற்படுத்தி வைக்கிறார். ஏன்னா அவர் அந்த வம்சத்தில் ஒரு பரம்பரையில் வந்திருக்கார், எம்பெருமானாரால் ஏற்படுத்தப்பட்ட பரம்பரையில் வந்திருக்கார். அவர் அந்த நமக்கு அந்த எம்பெருமானாருடைய சம்பந்தத்தை ஏற்படுத்தி இவன் எம்பெருமானாருடைய உகப்புக்கு வாழ்வான் அப்படின்னு ஒரு நியமனத்தை ஏற்படுத்துகிறார். அதுவே நமக்கு ஒழுங்காக ஏற்படலைன்னா எப்படி நம்ம மோட்சம் மோட்சம்னு சொல்லிக்க முடியும்? அப்போ இந்த பஞ்சசம்ஸ்காரங்கிறத ஒழுங்காக புரிஞ்சுக்கணும். முதல்ல விளக்கினேனே, அப்படி புரிஞ்சுட்டோம்னா அப்போ நமக்கு கண்டிப்பாக, ஏன்னா இவனுக்கு அந்த உபதேசம் ஆயிடுத்து ஒழுங்காக ஆயிடுத்துன்னா அதுக்கப்புறம் அவனுக்கு பகவத் ஆராதனத்தையும் பாகவத ஆராதனை தவிர வேறு எதுலேயும் கண்ணு போகாது. அவன் சாஸ்திரத்தின்படி தான் நடக்க போகிறான். அப்போ அவனுக்கு எந்த தோஷங்களும் வரப்போகிறது இல்லை. அவன் பண்ணக்கூடிய எல்லா காரியங்களும் கைங்கரியமாக இருக்க போகிறது. அப்படி இருக்கிறதுனால அவனுக்கு மோட்சம் என்று இப்படி நாம் சொல்லலாம். ஆனால் அதுக்கு எது தேவை முக்கியமாக? அதை தான் பூர்வாச்சாரியர்கள் இந்த விளாஞ்சோலை பிள்ளை போன்றவர்கள்லாம் ரொம்ப அழகாக இந்த அர்த்த பஞ்சகத்தை எடுத்து நமக்கு நன்றாக விளக்கக்கூடியவர். அதில் நமக்கு சந்தேகமே வராத மாதிரிக்கு எந்த அளவுக்கு நமக்கு விளக்கணும்னா, காலக்ஷேபங்கள்னால் இப்போ முமுட்சுப்படிலாம் ரெண்டு தடவை மூணு தடவை காலக்ஷேபம் கேட்கணும். முதல்ல ஆரம்பமே முமுட்சுப்படி தான். ஏன்னா ரொம்ப அடிப்படையான ஒரு கிரந்தமாக இருக்குது. அதில் இந்த விஷயங்கள் ரொம்ப அழகாக தெளிவாக ரகசியத்திரயமும் நன்றாக விளக்கப்பட்டிருக்கு. அதை நம்ம கேட்டோன்னா தான், ஓ இப்படியெல்லாம் நம்ம இருக்கணும் போல இருக்குது, ஆத்ம குணங்களை வளர்த்துக்கணும், வைராக்கியத்தை வளர்த்துக்கணும், உலக விஷயங்கள் நமக்கு ஆசை இருக்கக்கூடாது, மற்ற காரியங்களை பண்ணக்கூடாது, எம்பெருமானை மட்டும்தான் வணங்கணும், அடியார்களை மட்டும்தான் வணங்கணும், அவர்களுக்கு தொண்டு பண்ணணும், இப்படிங்கிற இந்த விஷயம்லாம் எப்படி நமக்கு தெரியும்? இது போன்ற கிரந்தங்களை நாம் சேவிக்கும் போது அதை நன்றாக புரிந்து கொண்டு அதை நல்ல மனதிலையும் வாங்கிக்கணும். ஏதோ ஒரு தடவை படிச்சிட்டோம், ஒரு தடவை கேட்டுட்டோம், காலக்ஷேபம் கேட்டுட்டோம், இதோட பூர்த்தி ஆயிடுத்துங்கிறதும் கிடையாது. அதை நன்றாக மனதிலே வாங்கி வாங்கி அதை சிந்தனம் பண்ணி சிந்தனம் பண்ணி அதுக்கு மேலே தெரிய வேண்டிய உபயுக்தமாக தெ தேவைக்கு ஏற்ப எவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் தெரிந்து கொண்டு மேலே மேலே நம்மை மேம்படுத்தி கொண்டே போகணும் ஆச்சாரியனுடைய வழிகாட்டுதலின் பேரிலே. ஏன்னா நம்ம வழிகாட்டுதலின் பேரிலே மேம்படுத்தி கொள்ளாமல் நாம இது பண்ணிக்கிறோம்னு பார்த்தோம்னாலும் அது விரோதமாக போயிடும். ஏன்னா ஏதோ ஒன்று பண்ணி நம்ம நல்லது பண்ணுறோம்னு நினச்சி நமக்கே நாமே கெடுதலை ஏற்படுத்தின்றுவோம். அதனால் ஒழுங்கான வழிகாட்டுதலின் பேரிலே நல்ல பெரியவர்களுடைய உபதேசங்களை கேட்டு கேட்டு இவன் மாற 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 இவனுக்கு தன்னிடையே ஒரு நிலை ஏற்பட்டுடும். எந்த நிலை ஏற்பட்டணும்? எம்பெருமானார் இந்த அடியவனிடத்தில் எந்த நிலையை எதிர்பார்க்கிறாரோ அந்த நிலை இவனுக்கு ஏற்பட்டுடும். அப்படி ஏற்பட்டுடுச்சுன்னா இவனுக்கு கண்டிப்பாக எம்பெருமான் மறுக்காமல் மோட்சத்தை கொடுப்பார். அதனால தான் இதில் எல்லாமே நம்ம ஒரு விஷயம் பார்க்கணும். ஞானம் அனுஷ்டானமே நன்றாகவே உடையானா குருவை அடைந்த கால்னு மாமுனிகள் எடுத்து காட்டுறார். அங்கே கூட நமக்கு அந்த ஞானம் அனுஷ்டானம் எவ்வளோ முக்கியம் ஆச்சாரியனிடத்தில் இருக்க வேண்டியது. ஏன் ஆச்சாரியனிடத்தில் இருக்கணும்னா, ஆச்சாரியனிடத்தில் அப்படி இருந்தது, உண்மையான ஞானம் அனுஷ்டானம் ஆச்சாரியனிடத்தில் இருந்தால் அந்த ஆச்சாரியன் அந்த சிஷ்யனுக்கும் கொடுத்துடுவான். அதுதான் நம்முடைய சம்பிரதாயத்தில் இப்படி எம்பெருமான் தன்னை வணங்குபவர்களுக்கு தன்னை போல மேன்மை ஏற்ப ஏற்படுத்துகிறானோ அதே போல் நம்முடைய சம்பிரதாயத்தில் ஆச்சாரியர்கள்லாம் தங்களை அண்டி வந்தவர்களுக்கு தங்களுக்கு என்னென்ன நல்ல குணங்கள் இருக்கோ அது அத்தனையும் அந்த சிஷ்யனுக்கு கொடுக்குறா. அப்படி கொடுக்கறதுனால தான் நம்முடைய சம்பிரதாயத்தில் அவ்வளோ ஏத்தம்.
மற்ற இடங்களில் போல் மறைச்சி மறைச்சி வச்சு இதை நீ கற்றுக்கோ, இன்னைக்கு இது நீ கற்றுக்கோ, இதெல்லாம் நீ இப்போ கற்றுக்க உனக்கு கொடுக்க மாட்டேன் உனக்கு, ஏன்னா அது எனக்கு மட்டும்தான் தெரியணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் கிடையாது. எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தார்கள். என்னென்ன உண்டோ அத்தனை அர்த்தங்களையும் அவர்கள் படிப்படியாக இன்றைக்கி இதை கற்றுக்கோ, நாளைக்கு இதை கற்றுக்கோ, நாளைக்கு இதை கற்றுக்கோன்னு மேன்மை மேலே மேலே அந்த சிஷ்யனுக்கு ஒரு மேன்மையை நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர்கள் ஆச்சாரியர்கள். இப்படிப்பட்ட ஒரு ஆச்சாரியனிடத்திலே அன்பில்லாமல் இருந்தான் என்றால், அப்படி இவனுக்கு நன்மையை பண்ணக்கூடிய ஆச்சாரியனிடத்திலே ஒருத்தன் அன்பில்லாமல் இருந்தால் அது என்ன ஆகும்? அது நஞ்சை போலத்தான். ஆனால் நஞ்சை விட கொடுமைங்கிறார். ஏன்னா நஞ்சாவது என்ன ஆகும்? உடம்பை முடிக்கும். ஆனால் இது ஆத்ம நாசத்தையே ஏற்படுத்திடும். இவ்வளவு நன்மை நமக்கு பண்ணக்கூடிய ஆச்சாரியன் ஒருத்தர் நமக்காக பண்ணி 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 இந்த விஷயங்களெல்லாம் சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து நம்ம இடத்துல இருக்கக்கூடிய தோஷங்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போக்கி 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 நம்ம மேலே மேலே கொண்டு வந்து ஒருத்தர் நிறுத்துறாருன்னா, இப்போ இது என்னன்னா நமக்கு அந்த நிலையில் ஒழுங்காக ஒருத்தர் இருந்துட்டான்னா இதை நம்ம சொல்லக்கூட வேண்டாம் அவனுக்கு. ஏன்னா அவனுக்கே தெரிஞ்சிடும் நாம் எப்படி எப்படி ஒரு கல் மாதிரி இருந்தோம், நம்மை இப்படி நல்ல உயர்ந்த நிலைக்கு இந்த ஆச்சாரியன் தானே கொண்டு வந்திருக்காருங்கிற அந்த எண்ணம் தன்னடையே அவனுக்கு வந்துடும். அதனால தான் இப்போ எம்பெருமானார் எத்பதாம்போர்ஹத்தியாய உத்வத்தாசேஷ கல்மஷக வஸ்துதாம் புயாதோகம் யாமுனேயம் நமாமித்தம்னு ஒரு அச்சித்தை போல இருந்த என்னை நல்ல ஒரு உயர்ந்த வியக்தியாக ஆக்கினது அந்த ஆள வந்தார் தான் அப்படின்னு அவர் சொல்கிறார். அதே போல் எத்தனையோ ஆச்சாரியர்கள் தங்களுடைய ஆச்சாரியர்களை பற்றி கொண்டாடும் பொழுது ஒன்றுமில்லாத என்னை இப்படி ஒரு பொருளாக்கி வைத்தவர் என்னுடைய ஆச்சாரியன் தானே. இப்போ எம்பாரை வந்து எல்லாரும் கொண்டாடுறா. கொண்டாடும் போது அவர்கள் என்ன சொல்கிறார்? நீர் இப்படி உம்மை போல் பேசக்கூடியவர் உண்டா, உம்மை போல் விஷயங்களை சொல்லக்கூடியவர் உண்டா, எல்லாம் சொல்கிறா. அதையெல்லாம் கேட்டு இவரும் தலையாட்டிகிட்டே இருக்கார். ஒக்கும் ஒக்கும் அப்படிங்கிறார். எம்பெருமானாருக்கு ஆச்சரியம். இதை பார்க்குறார். இது என்ன இது, உண்மையே அவர்கள் கொண்டாடின்னு இருக்கா, நீர் அதை ஒக் ஒக்கும் ஒக்கும்னு அதை ஒத்துன்றிருக்கீரே, நம்ம யாராவது கொண்டாடினா நம்ம என்ன சொல்லணும், நைச்சியம் தானே பாவிக்கணும், அதெல்லாம் இடத்துல இல்லையே அப்படின்னு தானே சொல்லணும் அப்படின்னு எம்பெருமானார் கேட்க, அதுக்கு எம்பார் சொல்கிறார், இதெல்லாம் என்கிட்ட சொல்கிறார்கள்னா அது தேவரீருக்கு தான் பெருமை. ஏன்னா இதெல்லாம் காளஹஸ்தியில் ஒரு பாஷண்டியாக இருந்த என்னை சொல்லியிருந்தார்கள்னா அப்போ நான் சொல்லலாம் இதெல்லாம் ஒக்காது ஒவ்வாது ஒவ்வாதுன்ட்டு. ஆனால் அப்படி இருந்த என்னை திருத்தி இப்படி கொண்டு வந்து ஒரு நல்ல நிலைக்கு ஆக்கியிருக்கிறேன்னா அது உமக்கு தானே பெருமை. அப்போ இந்த சிஷ்யனுக்கு ஏதாவது ஒரு நன்மைனா கூட அது ஆச்சாரியனால அந்த பெருமைங்கிறத அந்த சிஷ்யன் நன்றாக உணர்ந்திருப்பான். நல்ல உபதேசத்தை பெற்றவனாக இருந்தால் இதெல்லாம் விளக்கவே வேண்டாம் அவனுக்கு. இதெல்லாம் யாருக்குன்னா இப்படி இருக்கணும்னு இல்லாதவர்களை பார்த்து தான் இந்த உபதேசம் எல்லாருமே பண்ணுறது. பூர்வாச்சாரியர்கள் இந்த உபதேசம்லாம் பண்ணுறது யாரை பார்த்து? நம்ம பார்த்து தான். ஏன்னா நமக்கு அந்த எண்ணம் இல்லை. இதெல்லாம் இருக்கிறவர்களுக்கு இந்த உபதேசமே தேவையில்லை. ஏன்னா அவர்களுக்கு தன்னிடையே ஏதாவது தெரிஞ்சிடும், அவர்களே அதை ஏற்றுக்கொண்டு தான் இருப்பார்கள். அப்படி இந்த பாசுரத்தில் நமக்கு அந் அர்த்த பஞ்சகத்தை யார் நன்றாக உபதேசிக்கிறாரோ அவர்தான் எல்லாம் என்று இருக்க வேணும். அப்படி இல்லாமல் நாம் அவரிடத்துல பிரதிபத்தி குறைஞ்சிருந்தாலோ அவர் இப்படி தானே, அவர் இவ்வளோ தானே, என்ன நமக்கு ஏதோ ஒரு கொஞ்சம் ஒரு பத்து வருஷம் நமக்கு சொல்லிக் கொடுத்தார், அஞ்சு வருஷம் நமக்கு சொல்லிக் கொடுத்தார், இது என்ன இப்போ இவர் சொல்லிக் கொடுக்கலாம் யாரோ ஒருத்தர் சொல்லிக் கொடுத்துருக்க போகிறார் அப்படிங்கிற அந்த எண்ணம்லாம் நம்ம கொண்டிருந்தோம்னா அதெல்லாம் நமக்கு ஆத்ம நாசத்தையே ஏற்படுத்திடும் என்று அங்கே ரொம்ப அழகாக எடுத்து காட்டுறார் இந்த பாசுரத்தில்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
Koyil K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.